இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பதனை கார்போ கார்போ கார் போய்கிட்டே பெரிய ரோடு போனா தான் நார்மலா போய்கிட்டே இருக்கு. எப்படியா காலையில யாரும் மாடு பிடிச்சிட வேண்டாம். அப்புறம் ஆறு அடிக்காது, தயவு செய்து இல்லைன்னா முன்னாடி போயிடணும். யூடியூப்ல ஒண்ணும் கேட்காதுங்க. முதலாவதாக மருதூர் NSM Abdul Kader Pattangadu Subha அடைக்கலம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக புனல்வாசல் கேசே எடுத்து மூவர் தலை சாண்டர் அவர்களுடைய மான் வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பலம் போட்டோம். மூன்றாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை உதயகுமார் கேவிஆர் பைனான்ஸ் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரம்.
ஓடி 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 ஓடி
பெரிய வாங்கப்பா, அங்கிட்டு போய் எடுத்துக்கலாமா, வாங்கப்பா. தேவேந்திர கவனம், வரைவு சூர்யா கவனம். போப்பா போப்பா, கார் போயிட்டே கார் போயிட்டே கார் போயிட்டே. முதலாவதாக விளக்கு வெட்டிக்காடு நார்மலா போ. முன்னாடி போற பைக்கு போ. முதல் பேயாடி
ஏய் ஓட்டுற
போட்டு கார் போ, கார் போறேன். முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை.
ஏய் மாணவர் அடே
முன்னாடி போற பைக்கு போற இடிச்சு தள்ளியா விழுந்து எந்திரிச்சு போயிட்டான்.
ஏது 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 ஏது
முதல்நாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதினாக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேலங்குடி சுந்தர கருப்பர் சோலையம்பல கார் நல்ல போ கார் போற கார் போற பைக்கு பாருங்க, ஒரு 200 சீட்டு முன்னாடி போ, அவ்வளவுதான்.
ஆ
பைக் போ சுந்தரன் என்ன பண்றீங்க? பைக்கை விரட்டி கொண்டு வாங்க முன்னாடி.
பிராசுங்க வர பிராசு.
இரண்டாவதாக மருவத்தூர் NSM Abdul Kader Pattangadu சுக அடைக்கலம்.
இல்ல
ஜமீன்தார் SPSPK Karunakara Raja.
போவா ரெண்டாவது.
மூன்றாவதாக மருவத்தூர் NSM Abdul Kader.
ஆ போ.
புனல்வாசல் பி கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்தியஸ்ரீ வேம்பையன்.
ரைட்டா எடுத்துக்க, மூணு
தற்பொழுது ஐந்தாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். மருந்தூர் ஏ முகமது அவர்களுடைய மார். ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர்.
இன்னும் போய்க்க ரைட்டிங்ல.
பைக்கை விரட்டி கொண்டு போங்க, பைக்கை விரட்டி கொண்டு போங்க. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம். மாடு கவனம், சக்கர மாடு கவனம். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேளங்குடி சுந்தர கருப்பர் சோழ எம்பள. கார் போயிட்டே கார் போயிட்டே இருக்காப்ல, குறைக்காதீங்க. முன்னாடி போற பைக் என்ன போதையா நல்லா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் SPSP K Karunakaran 9 king tiger நினைவாக ஸ்ரீ வி ருப்பரா அப்பாஸ். கடம்பூரா பதனக்குடியா? அரிமளத்தை சார்ந்த கமலா நாட்டாணி சூர்யாவா? வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கப்பா பிரகாஷ். சைடுல மாடு வருது, கவனமா இருந்துருங்க. பதனக்குடியா கடம்பூரா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி? பைக் எடுக்கிறேன், மாடு சைடுல வருதா இல்லையா? நாட்டாணி சூர்யாவா அரிமளத்தை சேர்ந்த கமலா? இதாயா ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சேதுபதி மன்னனின் கோட்டையா வீரபாண்டிய கட்ட பொம்மனின் கோட்டையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunakara Raja. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேளங்குடி சுந்தர கருப்பர் சோலை அம்பலம்.
சரி விட்டுருமா. உயர பாடுற லைவ்ல.
புனல்வா. நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் மாநில மகா மாரியப்பன் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ வி ரூபா அப்பா புனல்வாசல் நித்தியஸ்ரீ வேம்பையன் அவர்களுடைய மார். அவ்வளவுதான் மாப்பிள்ள, அப்படியே போய்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓடி ஓடியா.
ராஜா இளைய ஜமீன்தார்.
ஓடி போ. போடா.
கருணாகர ராஜா. புனல்வாசல் ஜே ஜே எர்த்து மூவர் அலெக்சாண்டர். மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். மருந்தூர் ஏ முகமது அவர்களுடைய மார். நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்ஸ் அவர்களுடைய மார். அண்ணே கடத்தருவு உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும் கவனம். கார்கோ கார்கோ கடத்தருவு அட்வான்ஸ் போ.
ஓகே போமா. முன்னாடி முன்னாடி போய். ஆ முன்னாடி போய்.
கார் போட்டுங்க.
லைட்டிங்.
கடத்தருவு கவனம். மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SP K Karunakara Raja அவர்களுடைய மார்.
ஓகே ஓகே.
கிராஸ் ஆயிருச்சான். முதலாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் SP K Karunakara Raja இளைய ஜமீன்தார். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்மனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக வேளங்குடி சுந்தர KLK Sadiq Basha.
அந்த மாதிரி.
ஓட்டிக்கிறங்க மிச்சமில்லாத ஓட்டு. ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மார். ஆறாவதாக மரம்பூர் NSM Abdul Kader Pattangadu Subha அடைக்கலம். ஏழாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். எட்டாவதாக உயர் கல்வித்துறை அமைச்சர் அருமை ஐயா கோவி செழியன் அவர்கள் கொடி அசைத்து சிறப்போடு இந்த பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். முதலாடு தூத்துக்குடி மாவட்டம் தாண்டி ரெண்டு போவன்னு சொல்லுங்க. முதலாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் SP K Karunakara Raja இளைய ஜமீன்தார்.
வழி விட்டு.
ரைட், அவ்வளவுதான். புனல் வாசல் ஜே ஜே எடுத்து மூவர். மூன்றாவதாக வேலூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother.
லைன் எத்தனை பேர்?
இன்னொரு செட்டு பந்தயம்
புரியல. லைன் எத்தனை பேர்?
மாடு கவனம், கயிறு கவனம்.
நல்லா
ஓட்டுமியா. வடமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SP K Karunakara Raja. போயிரியா போயிரியா வேட்டை ரெட்டியா போயா, வீரத்தடை தாண்டிக்கிறேன்.
லைனிங் பார்த்துக்க, லைனிங். ஆ
போகட்டும். மாடு வரிசை கட்டுங்கயா. பச்சை கொடியில மாடு வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க. மாடு யாரும் பிரிக்காதீங்க, வரிசை கட்டிக்கங்க, வரிசை கட்டுங்க அண்ணே. பச்சை கொடியில மாட்டை வரிசை கட்டுங்க. மாட்டை உள்ள சேருங்க. பச்சை கொடியில மாடு வரிசை கட்டுங்க.
டெம்போ தானா? ஆ ஆ டிக்கெட் பால் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஆ அண்ணா, மாடு.
கடம்பூரா பதனக்குடியா விரசு ஓட்டிக்கிறீங்கப்பா, நல்லா ஓட்டிக்கிறீங்க. நல்ல பெரிய ரோடு, எல்லாரும் நல்லா ஓட்டிக்கிறீங்க. திறமை மிக்க சாரதிகள், அனுபவம் மிகுந்த மாடுகள். அதே மாதிரி 10 வண்டிக்கு பின்னாடி மறிச்சிரு. ஏறிக்கப்பா. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் SP K Karunakara Raja இளைய ஜமீன்தார். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக Velangudi Sundara Karuppar Solaiyambalam Punalvasal J J earth mover. மூன்றாவதாக திருப்புனவாசல் முப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்.
ஆ சரி, அங்கிட்டு போய்.
நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha.
ஆ
அண்ணே விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, யாரும் அடைச்சிக்கிறாதியா. இப்படி வாங்க, பைக் இங்க வந்துருங்க, முன்னாடி ஓடியாந்துருங்க. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் பைக் வாங்க முன்னாடி, இடையில பைக் போடாதியா. மாட்டை புடிச்சு நிப்பாட்டிக்கிறீங்க அண்ணே செந்திரண்ணே, மாட்டை ஓரமா புடிச்சு நிப்பாட்டிக்கிறீங்க. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Kallurani காடு. முன்னாடி இல்லையா, முன்னாடி இல்லையா, மாடு விழுவ போதியா, முன்னாடி இல்லையா. கல்லூரணி காடு துரையரசன் ராயந்தூர் பாலாஜி. நான்காவதாக கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother, Marungur A Mohammed இணைந்து. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர்.
ரயில்வே கேட்டு வேகத்தட சாரதியில் கவனம் வரிசை கட்டிக்கிறீங்க. மைக் குடியாந்துருங்க அட்வான்ஸா. பா தண்ணி ஊத்தாதீயா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். Marungur A Mohammed. Bus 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 Surya Gautami bus bus. முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் SP K Karunakara. மாடு பக்கத்துல வருது.
என்ன?
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் SP K Karunakara Raja அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சதீஷ். அண்ணன் எல்லாம் நல்லா ஓட்டிக்கிறீங்க, திறமை மிக்க சாரதிகள். எந்த ஒரு பஞ்சாயத்தும் கொண்டாந்துடாதீங்க, நல்லா ஓட்டிக்கிறீங்க.
ஆ
கூட ஒன்னா வந்து தூக்கிடு.
கார் போட்டும்.
வரல வரல.
நீண்ட நாட்களுக்கு பிறகு தஞ்சை மாவட்ட பந்தயம் சாரதியிலே உங்க கையில தான் இருக்கு. இந்த பந்தயம் தொடர்ந்து நடக்கணுமா என்னன்னு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் அந்த பந்தயம் அடுத்தடுத்து வரும். பைக் போயிருக்கப்பா முன்னாடி. மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
ஓட்டிடா.
இல்லடா, இல்லடா, இல்ல காமிக்கிறடா.
ஓட்டி வேண்டாம்.
எவ்வளோ நடக்குது? இல்ல இல்லையா?
வரல. 5 எங்கேயோ வருது. 5 தான் போச்சுடா.
தூரம் இன்னும் தூரம் இருக்குடா. நான் வேற காமிக்கிறேன்.
போமா, வெயில் வந்துருச்சு.
ஆமா,
போ. வெயில்
இங்க திருப்பி காமிடா. நீ வீடியோ இங்க இருந்து என்னடா தெரியும்?
நான் இங்கே வந்துருக்கேன்.
ஏய்
நான்
எல்லாம்
இப்போ பின்னாடியே போ,
தினேஷ், ஒரு வீடு காலி.
சைட்லேயே போடா, முன்னாடி போகாத.
ஆ, வெயிலா இருக்கா?
ஆ சைட்லேயே அப்படியே போ.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா
முன்னாடியே போ, முன்னாடியே.
புனவாசல் முப்பையா கோடா நினைவாக சரவணா டிரேடர். அவனை ஓட்டிக்கிறீங்க, அப்படி ஓட்டுங்க. பின்னாடி ஏறிக்கையா தம்பி, நீ இறங்குனீங்கன்னா கைது அறிவிக்க மாட்டேன்பா. நீ இறங்குனீங்கன்னா அறிவிக்க மாட்டேன். இதோட ரெண்டு தடவை நடந்துருச்சு. நீ இறங்குனா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவன் சாரதி இறங்கல இல்ல கீழே. மாட்டுக்கு மாடு பிரிக்கையில பின்சாரதி இறங்காதேன்னு சொல்லியாச்சு. பிரிச்சு விட்டாங்கன்னா ஏறிக்கிறணும். சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக கடம்பூர், இரண்டாவதாக பதனக்குடி வேலங்குடி.
லைட்டிங் பார்த்து
ராஜாவா பதனக்குடிய ஓட்டுங்க. இது நல்லா இருக்குல்ல சதீஷ், நீ அறிவிக்க மாட்டேன். அறிவிக்க மாட்டேன்.
உட்காரு உட்காரு, முன்னாடி போய்.
போராட்டத்திற்கு போகும் பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்மனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக
உட்காரு உட்காரு, முன்னாடி போய்.
ஐயா சிவசாமி உடையார்
பஸ் அங்கே போய், அங்கே போய். பண்ணி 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 பண்ணி.
நான் கடைக்கு போறேன். மூணு எடுத்துட்டோம்.